வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயங்களை தொலைத்துவிட்டு தவித்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நிறைய விஷயங்கள் நீயும் யோசிப்பாய். இந்த விஷயத்தை தவறாக செய்து விட்டோமோ, அதனால் தான் ஓடிவிட்டார்களோ, இந்த விஷயத்தை தவறாக செய்து விட்டோமோ, அதனால் தான் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்ததோ என்று ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி நீ யோசித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்துவிட்டது என்றால் அந்த தவறு ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது என்று நீ யோசிக்காத நாளே கிடையாது. அந்த அளவுக்கு நீ யோசித்து யோசித்து தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீ செய்து கொண்டு இருக்கிறாய். ஆனாலும் பார், சில விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை மீறி, உன்னையே மீறி நடந்து கொண்டு இருக்கிறது. தங்கப்பிள்ளையே, வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் நீ நீயாக இருக்கிறாய். இதை பார்க்கும் பொழுது எனக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. ஆனால் சில சமயம் நீ மனம் உடைந்து சில விஷயத்தை பேசுகிறாய் பார், அப்பொழுதுதான் எனக்கு இன்னுமே கவலையாக இருக்கிறது. சில சமயம் நல்லபடியாக தைரியமான பிள்ளையாக பேசுகிறாய், அதுவே சில சமயம் எல்லாவற்றையும் வெறுத்து போய் பேசுகிறாய். என்ன வாழ்க்கை இது, ஏன் இப்படி நடந்தது, அப்படி நடந்தது என்று ஒவ்வொரு விஷயத்தையும் வெறுத்து போய் பேசுகிறாய். தங்க பிள்ளையே, வாழ்க்கையை வெறுத்து பார்க்காதே அம்மா. எவ்வளவோ விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. எல்லாவற்றையும் கடந்துதானே ஆக வேண்டும். பொறுத்து போ, எல்லா விஷயமும் மாறும் என்ற நம்பிக்கைக்கு வா. காரணங்கள் நிச்சயமாக கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். காலப்போக்கில் உன்னுடைய வார்த்தைகள் எல்லாமே, அதாவது மனதில் நினைக்கிறாய் பார்த்தியா, எது சரியாகும், இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன், இந்த ஒரு நல்ல காரியத்தை செய்ய போகிறேன், இந்த ஒரு நல்ல காரியத்தை செய்ய போகிறேன் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் நீ நினைத்து கொண்டே இருக்கிறாய் அல்லவா? அந்த அனைத்து நல்ல காரியங்களையும் உன் வாழ்க்கையில் நான் செய்து வைப்பேன். உனக்கு பிடித்தது போலவே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே மாற்றங்களை நீ சந்திப்பாய். எந்த ஒரு நிமிடமும் இது மாறவில்லை, அது மாறவில்லை என்று போட்டு குழப்பாதே. எல்லாம் நல்லபடியாக மாறும், சகல விஷயமும் நமக்கு பிடித்தது போல நடக்கும் என்று நீ நம்பினால் மட்டுமே போதும், உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கவலைகளும் மறந்து போகும். ஆசைப்பட்டு சில விஷயத்தில் இறங்குகிறாய், அது திடீரென்று தோல்வியை போய் பார்க்கும் பொழுது என்ன வாழ்க்கை நல்லபடியாக போகிறது, திடீரென்று இப்படி என்று உன்னால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும், எல்லா விஷயத்தையும் கடந்து வரத்தான் வேண்டும். நீ சில விஷயத்தை எல்லாம் நம்புவதே இல்லை. நானே உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை தந்தால் கூட முதலில் நீங்கள் செய்யுங்கள், நல்லபடியாக அது நடக்கட்டும் என்று எனக்கே சொல்வாய். தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை நீ அலுத்து போகும் அளவுக்கு எந்த ஒரு தவறான விஷயமும் நடக்கவில்லை அம்மா. எல்லா நல்ல விஷயமும் நடக்கப் போகிறது.
புரிகிறதா? தவறான விஷயங்கள் எதுவுமே நடக்காது இனிமே. நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ நினைப்பது அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் வந்த பிறகுதான் நான் யார் என்பதே உனக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நீ என்ன வேணாலும் பேசுவாய். இந்த விஷயம் நடக்கவில்லை, அந்த விஷயம் நடக்கவில்லை, ஏன் இதை செய்யவில்லை, அதை செய்யவில்லை என்று எல்லா விஷயத்தையும் போட்டு குழம்பி தவிப்பாய். ஆனால் நான் செய்து தந்த பிறகுதான் நீ எல்லா விஷயத்தையுமே, ஓ இதெல்லாம் நடந்து விட்டதா, அது நடந்து விட்டதா என்று உனக்குள் நீயே போட்டு எல்லாவற்றையும் நினைத்து சந்தோஷப்படுவாய். கண்ணுக்குள் வைத்து உன்னை பாதுகாத்து கொண்டு இருக்கிறேன் இந்த அம்மா. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று போராடி கொண்டு இருக்கிறேன் இந்த அம்மா. நிச்சயமாக எல்லா இடத்திலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். அமைதியை மட்டும் எப்பொழுதும் கையாளு. எந்த ஒரு நிமிடத்திலும் கோபத்தை மட்டும் யாரிடமும் காட்ட வேண்டாம். நீ ஒரு முறை கோபத்தை காட்டிவிட்டால் எப்பொழுதும் இவள் கோபக்காரி தான், இவள் கோபக்காரி என்று சொல்லி உனக்கு ஒரு பட்டத்தை கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் சொல்கிறேன், நீ சாந்தமான பிள்ளைதான். உன்னுடைய நேரம் அப்படி உன்னை கஷ்டப்பட வைக்கிறது. இனிமேல் எந்த ஒரு நிலையிலும் நீ யார் மத்தியிலும் இது இது இல்லையே அது இல்லையே என்று கோபத்தை அவரிடம் காட்ட வேண்டாம். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் நான் ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறேன். நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைத்திடும், நன்மைகளோ மலர்ந்திடும். நீ இதுவரைக்கும் கிடைக்கவில்லை, இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை என்று புலம்பி புலம்பி கொண்டு இருந்த உன்னுடைய மனதில் நிச்சயமாக ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த வாராகி, நிச்சயமாகவே இந்த வாராகி உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து வந்து சேர்ப்பேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. இப்பொழுது நான் சொல்லும் விஷயத்தை நம்பினால் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். அதே நேரம் என்ன நடக்கும்? ஒரு இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளேயே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை வைத்தாயானால் தான் எல்லாம் நல்லது நடக்கும். நீ எதையுமே நம்ப மாட்டேன், எந்த விஷயத்தையுமே நம்ப மாட்டேன் என்று நீ சொல்லிக்கொண்டு இப்படியே இருந்தால் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. புரிகிறதா கண்மணியே? நான் இருக்கிறேன். பொறுமையோடு இரு. பொறுமையாக எல்லாரிடமும் பேசு. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் மாற்றுகிறேன். அவசரம் வேண்டாம். தேவையில்லாத சில விஷயங்களை பற்றி சிந்திக்க வேண்டாம். அமோகமான வாழ்க்கைகள் உனக்காக காத்திருக்கும் பொழுது தேவையான விஷயத்தை மட்டும் நீ யோசித்தால் மட்டும் போதும். தேவையில்லாத சில விஷயங்களை பற்றி யோசிக்காமல் எந்த அளவு நீ பாதுகாப்பாக இருக்கிற இருக்கிறாயோ அந்த அளவு உனக்கு நல்லதாகவே இருக்கும். எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை யோசித்து கொண்டு இருக்கிறாய். நன்மைகள் உண்டாகட்டும். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இன்பங்கள் வந்து கூடட்டும். யார் எப்படி வேண்டுமானாலும் வாழ்க்கை மாறலாம். திடீரென்று உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று பல மாற்றங்கள் வரலாம், பல திருப்பங்கள் வரலாம். எல்லாவற்றிலும் உனக்கு இன்பங்கள் கிடைக்கலாம். ஆனால் நீ எந்த அளவு சுதாரிப்பாக இருக்கிறாயோ அந்த அளவு உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தானாக நான் நடத்தி உன்னை வாழ வைப்பேன். யோசிக்காதே தங்கமே, க கவலைகளோடு இருக்காதே. நன்மைகள் உண்டாகட்டும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும். தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் உன்னை தானாகவே தேடி ஓடி வரட்டும். இனிமேல் நானே உனக்கு துணை. யாரையும் நினைத்து பயப்பட வேண்டாம். உனக்கு இனிமேல் நான் மட்டுமே துணையாவேன். நான் மட்டுமே உனக்கு இன்பங்கள் அனைத்தையுமே வந்து சேர்ப்பேன். இந்த வாராகிக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். அதனால் தான் சொல்கிறேன், எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். அதனால் உன்னை ஒரு பொழுதும் நான் எந்த ஒரு இடத்திலும் தனியாக விட்டுவிட்டு, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அழ வைத்துவிட்டு நான் எப்பொழுதும் உன்னை விட்டு போக மாட்டேன். புரிந்து கொள். நீ என்னை புரிந்து கொண்டாயானால் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலையே படமாட்டாய். நீ எப்பொழுது தெரியுமா கவலைப்படுவாய்? இந்த வாராகியை நீ நம்பாத பொழுதுதான் கவலையே படுவாய். சீக்கிரமாக இந்த வாராகியை நீ புரிந்து கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய அதிகமான திருப்பங்களை நீ காண்பாய். நிச்சயமாக ஒவ்வொரு இடத்தையும் நான் உனக்கு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்பதை புரிய வைப்பேன். சந்தோஷமாக இரு. சகல ஐஸ்வர்யங்களும் நான் பெற்றுத் தருகிறேன். ஜெய் வாராகி.